துவாரகாபுரி அரண்மனையில் இருந்த சத்யபாமாவின் முகத்தில் ஒரே சோகம். அந்த நேரத்தில் அக்ரூரர் அங்கு வந்தார். இந்த அக்ரூரர் யாதவ குலத்தின் ஒரு பிரிவான விருஷ்ணி கிளை குலத்தவர். இவர் கிருஷ்ணரின் சித்தப்பா முறை. கம்சனின் அரசவையில் அமைச்சராக இருந்தவர். கம்சனின் உத்தரவுப்படி பிருந்தாவனத்தில் இருந்து கிருஷ்ணரையும் பலராமனையும் மதுரா அரண்மனைக்கு அழைத்துச் சென்றவர். கம்சனின் மறைவுக்கு பின்னர் கிருஷ்ணரின் ஆலோசகராக இருந்தார். எல்லாவற்றையும் விட அக்ரூரர் கிருஷ்ணரின் பரமபக்தர். பாண்டவர்களுக்காக திருதராஷ்டிரரிடம் தூது சென்றவர். அவரை கண்டதும் தன் மனத்தில் உள்ளதை கொட்டினாள் பாமா. கண்ணன் என்னை பார்க்க வருவதில்லை, இது என்ன நியாயம்? நீங்கள்தான் கண்ணனுக்கு பிரியமானவராயிற்றே, என்ன செய்வீர்களோ என்னவோ எனக்கு தெரியாது. இன்னும் ஒரு நாழிகை நேரத்திற்குள் கண்ணன் என்னை காண வந்தாக வேண்டும், இல்லாவிட்டால் என் உயிரை விட்டு விடுவேன் என்றாள் பாமா. இதோ இப்பொழுதே கண்ணனை வரச் சொல்கிறேனம்மா என்று அக்ரூரர் புறப்பட்டார். ஆனால் மனதிற்குள் கண்ணனை எங்கே எப்படி தேடுவது? பாமாவோ ஒரு நாழிகைக்குள் கண்ணன் வந்தாக வேண்டும், இல்லாவிட்டால் உயிரை மாய்ப்பேன் என்கிறாளே, சொன்னதைச் செய்பவளாயிற்றே அவள், என்ன செய்வது என சிந்தித்தவர் தானே கண்ணனாக மாறி பாமாவை காணச் சென்றார். விளையப்போகும் விபரீதம் அவருக்கு புரியவில்லை. என்ன செய்ய, விதி நடத்தும் நாடகம் இது. பல நாட்களாக வராத கண்ணனை கண்டு பாமா மகிழ்ந்தாள். அங்கிருந்து கிளம்பிய அக்ரூரர் கண்ணனிடம் நடந்ததையெல்லாம் விவரித்தார். கோபம் தலைக்கேறிய கண்ணன், அக்ரூரா, என்னை போல வேடமிட்ட நீ பார்வையற்றவனாக பிறப்பாய் என சபித்தார். நடுங்கிய அக்ரூரர், கண்ணா, பாமாவின் உயிரை காப்பாற்றுவதே என் நோக்கம், வேறெந்த தீய எண்ணமும் கிடையாது என்றார். அக்ரூரா, உன்னை நான் அறிவேன், கறந்த பாலை விட தூய்மையானவன் நீ. ஆனால் உலகம் அப்படி நினைக்காதே, அதற்காகவே சாபமிட்டேன் என்றார் கண்ணன். அதன் பின் பாமாவை வரவழைத்தான் கண்ணன். அக்ரூரனை நான் என்று நம்பிய நீ பூமியில் ஒரு பணிப்பெண்ணாக பிறப்பாய் என சாபமிட்டார். கண்ணனிடம் மன்னிப்பு கேட்டனர். கண்ணன் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு, நான் கொடுத்த சாபத்தை திரும்பி பெற முடியாது, இருப்பினும் உங்களை பூலோகத்தில் வந்து தடுத்தாட்கொள்வேன் என்று அருளினார். அக்ரூரர் தன் மறுபிறவியில் கண்ணனின் திருவுள்ளப்படி மதுரா ஆக்ராவிற்கு மத்தியில் சிகி என்ற அழகிய கிராமத்தில் ஏழை குடும்பத்தில் பிறந்தார். இவர் பிறக்கும் பொழுதே பார்வையற்றவராக பிறந்தார். இக்குழந்தைக்கு பெற்றோரிட்ட பெயரை விட மக்கள் இட்ட பெயரே நிலைத்து நின்றது. ஸ்வரங்களின் அடிமை என்ற வகையில் மக்கள் அவருக்கு இட்டு வழங்கிய செல்லப் பெயர் ஸ்வரதாசர் என பொருள்படும் சூர்தாஸ். குடும்பத்தில் உள்ளோர் இவரை சரியாக கவனிக்கவில்லை. அதனால் மனம் உடைந்த சூர்தாசர் வீட்டின் திண்ணையில் அமர்ந்திருப்பார். சூனியத்தைப் போல வெறிச்சோடி கிடந்தது இவரது மனம். இவருக்கு குடும்பத்தில் உள்ளோர் உணவோ அல்லது மற்ற தேவைகளோ எதையுமே கொடுக்க மாட்டார்கள். வீட்டில் உள்ள அனைவரும் உணவை உண்ட பின்பு திண்ணையில் இருக்கும் சூர்தாசருக்கு மிஞ்சிய உணவைத்தான் கொடுப்பார்கள். தன் பிறப்பில் என்ன குறையோ, தான் செய்த கர்ம வினையோ என்று எண்ணிக்கொண்டு அவர் அந்த திண்ணையிலேயே அமர்ந்திருப்பார். அப்படி அவர் இருக்கின்ற பொழுது தெருவினில் ஒரு நாள் ஒரு கூட்டம் பஜனை செய்து கொண்டு வந்தது. கொஞ்சம் காதை தீட்டி எங்கே இருந்து இந்த பஜனை சப்தம் கேட்கிறது என்று கூர்ந்து கவனித்தார். தன் வீட்டிற்கு மேற்கு புறத்திலிருந்து அந்த சத்தம் வந்து கொண்டிருந்தது என்பதை அறிந்து கொண்டார். கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டை நெருங்கும் பொழுது சத்தம் அதிகமாக கேட்பதை உணர்ந்தார். திண்ணையில் இருந்து எழுந்து தட்டு தடுமாறி வெளியே தெருவில் வந்து நின்றார். அந்த பஜனை கோஷ்டியில் இருந்து ஒருவரை அழைத்து, ஐயா, என் பெயர் சூர்தாசர், நான் பார்வையற்றவன். நீங்கள் யாரை பற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டு செல்கிறீர்கள் என்பதையும் நான் அறியேன். உங்கள் பாடல் இனிமையாக உள்ளது. நீங்கள் யாரை பற்றி பாடுகிறீர்கள் என்று கூற முடியுமா என்று கேட்டார். ஆஹா, உலகத்தையே படைத்து காப்பவன், ஆலிலை மீது படுத்திருப்பவன், புல்லாங்குழல் இசையால் உலகத்தையே மயக்கச் செய்பவன், பிருந்தாவன நாயகன், குழலூதும் கண்ணன், அவனின் சிரிப்பழகை பற்றி நாங்கள் பாடுகிறோம் என்று கூறினார். எத்தனை இனிமையாக உள்ளான் என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் கூறினீர்கள். ஆனால் அவன் எவ்வாறு இருப்பான் என்று மட்டும் கூறவில்லையே என்று அடுத்த கேள்வியை கேட்டார். கண்ணனா? கண்ணன் குழந்தை வடிவம் உடையவன். என்ன, கண்ணன் குழந்தையா என்று வியந்து கேட்டார் சூர்தாசர். ஆமாம், குழந்தையேதான், குட்டி கிருஷ்ணன். தலைவாரி கொண்டையின் மீது மயிலிறகு எப்பொழுதும் அழகாக சூடிக்கொண்டிருப்பான். கழுத்தில் முத்தாரம், கைகளில் காப்பு, காதுகளில் வளையம் அணிந்திருப்பான். இதழ் குவித்து சிரிப்பான். அவனிடத்தில் எப்பொழுதும் புல்லாங்குழல் இருக்கும். அந்த குழலை எடுத்து ஊதினால் பசுக்கள் கூட்டம் அவனை சூழ்ந்து கொள்ளும். ஏதாவது ஒரு குறும்பை எப்பொழுதும் செய்து கொண்டே இருப்பான். கோபியர்கள் அவனை சூழ்ந்து கொண்டு பாடல்களை இசைத்துக் கொண்டும் நடனம் ஆடிக்கொண்டும் இருப்பார்கள் என்று சூர்தாசர் கேட்ட கேள்விக்கு கடகடவென பதிலளித்தார் அவர். அந்த கண்ணனுடைய அழகிய மேனியும் அழகிய ரூபமும் அவருடைய நெஞ்சில் மெல்ல மெல்ல ஏறி அவருடைய நெஞ்சத்தில் குடிகொண்டது. அதன் பிறகு அந்த குட்டி கண்ணனின் குறும்பு சிரிப்பினை நினைத்து மெதுவாக திண்ணையில் வந்து அமர்ந்து கொள்கிறார். சூர்தாசரின் கண் முன்னே கண்ணனின் லீலைகள் தோன்றியது.
கண்ணன் கூட இருப்பது போன்ற ஒரு பிரமை. கண்ணன் ஓடுவது, நடப்பது, சிரிப்பது, உண்பது, தவழ்வது, நடைபயில்வது, கைகொட்டி சிரிப்பது போன்ற லீலைகள் அவர் கண் முன்னே விரிந்து கொண்டே போகின்றது. தினமும் மனதில் கண்ணனின் செயல்களைக் கண்டு வாய்விட்டு சிரித்து அவன் அழகை ரசித்து எப்பொழுதும் கண்ணா கண்ணா என்று அவனை அழைத்து சுகத்தை அனுபவித்தார். அக்கம்பக்கத்தில் உள்ளோர்களெல்லாம், என்ன ஆச்சு இந்த சூர்தாசனுக்கு, பைத்தியம் பிடிச்சு போச்சா, எப்ப பார்த்தாலும் கண்ணா கண்ணா என்று சொல்கின்றான் என்று அவனை கேலி செய்யத் தொடங்கினர். ஆனால் அதை பற்றியெல்லாம் அவர் சிந்தனையின்றி இருந்தார். தன்னுடைய உள்ளம் ஆத்மா முழுவதும் உடம்பு எங்கும் கண்ணன் பரவி அவன் கொஞ்சுவது போலவும் கெஞ்சுவது போலவும் தோன்றியது. அவருக்கு பசி எடுக்கும் என்பதை அறிந்து கண்ணன் சாப்பாடு ஊட்டுவது போலவும் தேவையானவற்றையெல்லாம் செய்து கொடுப்பது போலவும் பாவனையிலே லயித்திருந்ததால் வீட்டில் இருப்பவருக்கு இந்த செய்கையானது பிடிக்கவில்லை. இவனை என்ன செய்வது, ஏதோ பித்து பிடித்தவன் போல் தெரிகின்றானே, வருவோர் போவோர் இவன் செயலால் காட்சி பொருளாக அல்லவா பார்க்கிறார்கள், அவமானமாக இருக்கிறது என்று நினைத்தார்கள். திடீரென்று ஒரு நாள், ஏண்டா சூரதாசா, எங்க மானத்தை வாங்குவதற்காகவே இந்த திண்ணையின் மேல் உட்கார்ந்திருக்கிறாயா என்று கத்தினான் பெரிய அண்ணன். அடுத்தவனோ, சூர்தாசா, உனக்கு கண்ணன் காட்சி தந்தா உன் மனசோட வச்சுக்க வேண்டியது தானே, எதுக்காக இப்படி பேசி ஆர்ப்பாட்டம் பண்ற என்று கோபித்துக் கொண்டான். அப்படி என்னதான் கண்ணன் உனக்கு அள்ளி கொடுத்து விட்டான் என்று கூச்சலிட்டான். சூர்தாசர் அமைதியாக, என்னை எதற்காக கோபித்துக் கொள்கிறீர்கள்? கண்ணனோடு தானே பேசிக் கொண்டிருந்தேன். அவன் குட்டி பாப்பா இல்லையா? குட்டி கண்ணன் தானே, அவனுக்கு ஒன்னும் தெரியாது, நான் தானே சாப்பாடு ஊட்ட வேண்டும் என்றெல்லாம் கண்ணனை பற்றி ரசித்து ருசித்து அனுபவித்து ஆனந்தத்தில் சூரதாசர் பேசுகிறார். இதை கேட்டு கடும் கோபம் கொண்ட சூரதாசரின் சொந்தங்கள் இந்த இடத்தை விட்டு போய்விடு என்று கூறினார்கள். வீட்டை விட்டு கிளம்பிய சூரதாசர் எங்கு சென்றார்? இதை அடுத்த வீடியோவில் பார்ப்போமா?
To watch more videos, please press the subscribe button and the bell icon.